நமக்கு இயற்கையின் பரிசாக கிடைத்துள்ள இயற்கையின் வளங்களை நன்றி கூறும் நாள் பொங்கல் திருநாள். இது தமிழர்களின் பெருமையாக உலகிலேயே தனித்துவமான திருவிழாவாக விளங்குகிறது. இந்த வீடியோவில் பொங்கலின் வரலாறு, சடங்குகள் மற்றும் அதன் முக்கியத்துவம் பற்றிய கதைகளை நம் பாரம்பரிய இசையுடன் சுவாரஸ்யமாக கேட்கப் போகிறோம். பொங்கல் திருவிழாவின் மூலங்கள் சங்ககாலம் வரை செல்லும். தமிழர்கள் இயற்கை தேவதைகளுக்கு நன்றி செலுத்துவதில் மிகுந்த முக்கியத்துவம் அளித்தனர். அவர்களின் வாழ்வும் கலாச்சாரமும் விவசாயத்தை சார்ந்ததாயிருந்ததால் கதிரவனுக்கும் சூரியன், பூமிக்கு காப்பாளர்களுக்கும் சிறப்பு இடமளிக்கப்பட்டது. அந்நாள்களில் விவசாய விளைச்சலுக்காக கடவுளுக்கு நன்றி கூறும் விழாக்கள் நடைபெற்றன. இது பின்பற்றப்படும் சடங்குகளிலும் வழக்கங்களில் வெளிப்படுகின்றது. இவ்வகையில் பொங்கல் திருவிழா தமிழர்களின் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த மடல்களை கொண்டுள்ளது. பொங்கல் திருவிழா கதை இந்திரனுக்கும் கிருஷ்ணருக்கும் தொடர்புடையது. கிருஷ்ணர் கதிரவனின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இயற்கையை போற்றச் சொன்னபோது இந்திரனின் அகந்தையை அடக்கிய முக்கியமான நிகழ்வை இந்த கதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் உற்சாகமான தயாரிப்புகள் பரவலாக நடக்கின்றன. வீட்டை அழகுபடுத்த சுத்தம் செய்வதும், கைவண்ணம் காட்டும் அழகான கோலங்களையும் பூக்களால் அலங்கரிப்பதும் இந்த திருவிழாவுக்கு ஒரு புது உயிரை கொடுக்கின்றன. இந்த பணிகள் குடும்பத்தின் ஒற்றுமையையும் பண்டிகையின் சந்தோஷத்தையும் மேலும் மெருகேற்றுகின்றன. முதலில் Bhogi பண்டிகை அன்று பழையவற்றை எரித்து புதிய தொடக்கம் பெறும் நாள் இது. பொறுமையுடன் வாழ பழக்கமூட்டும் ஒரு நாள். Thai Pongal என்பது இயற்கை மற்றும் தெய்வங்களின் நன்றி தெரிவிக்கும் புனித நாள். பொங்கலோ பொங்கல் என முழங்கும் மகிழ்ச்சியான தருணம். மாடுகளுக்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் Maatu Pongal உழவர்களின் வாழ்வில் மாடுகளின் மெருகான பங்கை கூறுகிறது. Kaanum Pongal என்பது உறவுகளை பகிர்ந்து மகிழும் நாள். குடும்பங்களின் உறவை வலுப்படுத்தும் சிறப்பான திருநாள். பொங்கல் திருவிழா தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் முழுமையாக பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இந்த விழா இயற்கையை வணங்கி நம் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் விவசாயிகளின் அர்ப்பணிப்பையும் உழைப்பையும் கெளரவிக்கும் புனித நாளாக அமைகிறது. அப்பொழுது இயற்கையும் மனிதனும் ஒருமித்து கொண்டாடும் இந்த திருவிழா நம் பண்பாட்டின் பெருமையை உலகிற்கு வெளிப்படுத்துகிறது. பொங்கல் என்பது தமிழர்களின் வாழ்வியலின் ஒரு முக்கிய அங்கம். நமது பாரம்பரியத்தை காக்கும் பொங்கலை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லுவோம். பொங்கலோ பொங்கல் என அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம்.